கடவுள் அருள் டிவி நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த பதிவில் ஜூலை மாத ராசி பலன்கள் பனிரெண்டு ராசிக்குண்டான பலன்களை பற்றி அதுக்கு முன்னாடி அதாவது ஜூலை மாசத்துல ஆரம்பிக்கும்பொழுது கிரகங்கள் எங்கெங்க இருக்கு அந்த நிலவரத்தையும் அதனால் ஏற்படக்கூடிய பொது பலனையும் பார்த்துவிட்டு பனிரெண்டு ராசிக்குண்டான பழனையும் போ சொல்ல போறேன் அதுக்கு முன்னாடி என்னுடைய காஞ்சிவாசாய வித்மிகை சாந்தரூபாய தீமிகை தன்னோ சந்திரசேகர பிரஜோதியாத் என் ஆத்மாதைவன் மகா காளி வணங்குகிறேன் ஓம் காளி காசாய வித்மிகே மசான வாசிந்த தீமிகே தன்னோ அகோர பிரஜோதியாத் ஜூலை மாத கிரக நேர்வரை பார்க்கும்போது ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி தொண்ணூறு வரைக்கும் உண்டான பன்னிரெண்டு ராசிக்கு உண்டான ராசி பண்ணுறப்போ சொல்ல போகிறோம் அந்த வகையில் பார்க்கும்போது மேஷத்தில் வந்து செவ்வாயும் சந்திரனும் இருக்காங்க ரிஷபத்தில் குரு மிதுனத்தில் சூரியன் சுக்கரன் கடகத்தில் புதன் கண்ணியில் கேது கும்பத்தில் சனி மீனத்தில் ராகு இதுதான் கிரக நிலவரமாக சொல்லப்பட்டிருக்கு அப்போது எந்த வகையிலுமே இல்லாத ஒரு சிறப்பு இந்த மாதத்துக்கு வந்திருக்கு ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த ஜூலை மாதத்து கிரக நிலவரத்து ஆரம்பத்தில் பார்க்கும்பொழுது தொடர்ந்து ஆறு ராசி கட்டங்களிலே கிரகங்கள் தொடர்ந்துருக்கு பொதுவாக ஜோதிட சாஸ்திரத்தில் ஆறு ராசிகளிலே தொடர்ந்து கிரகங்கள் இருந்தால் அதற்கு கிரக மாளிகா யோகம் என்று சொல்லப்படுகிறது கிரக மாளிகா யோகம் என்றும் என்னுடைய அர்த்தம் என்னவென்றால் ஒரு மாலை நம்ம கழுத்தில் மாலை விழுந்தால் அப்படி இருக்கும் அந்த மாதிரி அந்த மாலை பாதி மாலை வெளியே அப்படி இல்லையா மீதி இருக்கிற மாலை பின்பக்கம் அரைஞ்சிடும் அப்போ அந்த மாலை மாதிரி இந்த கிரகங்கள் வந்து வரிசையாக நிற்க இருக்க அதுக்கு தான் கிரக மாளிகா யோகம்னு சொல்லுவேன் கிரக மாளிகா யோகம் வந்து ரொம்ப விசேஷமான நட்பல எனக்கு கொடுக்கும் அப்போ இந்த மாதம் சொல்லவே வேணாம் பன்னெண்டு ராசிகளுக்குமே நல்ல தான் கிடைக்க போகுது ஏன்னா ஆரம்பத்திலே அந்த யோகம் ஏற்கிறதுனால கண்டிப்பாக நல்லது தான் நடக்க போகுது அப்போ இந்த பொது பலன் முக போகுது ஜோய் மாலத்தில் கிரக யோகம் ஏற்பட்டிருக்கனால நல்ல விஷயங்கள் தான் நடக்கும் தீய விஷயங்கள்லாம் அடங்கி தான் இருக்கும் தீய தீயசக்திகள் அடங்கியிருக்கும் நல்ல சக்தி மிகைப்படுத்தப்பட்டிருக்கும் அப்போது என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா மக்கள் வந்து சந்தோஷமான மனநிலை இருப்பாங்க அவங்களுக்கு இது நாள் வரைக்கும் கேட்டுருந்தது தேட்டு தேடி கிடை தேடி தடைய தடமாக தாபமாக இருந்தது வேலை வாய்ப்பு இல்லாமல் இருந்தது அவங்களுக்குலாம் வேலை கிடைக்கும் வியாபாரம் தொழில் இது மாதிரி மந்த மருந்தவங்களுக்குலாம் நல்ல தொழில் சிறப்பாக இருக்கும் அரசாங்கத்தாரோட உதவி கிடைக்காம மக்கள் அலைந்து தெரிஞ்சுகிட்டு இருப்பாங்க அவங்களுக்கெலாம் இந்த ஜூலை மாத பலன் பார்க்கும்போது உடனுக்குடன் அந்த கிடைச்சிரும் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அரசாங்க அலுவல்கள்லாம் போய் இப்போ நிறைய பேர் பாட்டிருப்பாங்க அப்படின்னு கூட அனுபவப்பட்டிருக்கேன் நம்ம போகிற நேரத்துக்கு அதிகாரம் இருக்க மாட்டாங்க அவங்க இருக்கும்போது நம்ம போயிருக்க மாட்டோம் இது மாதிரி ஒரு வேலை பார்க்க முடியறதுக்கு முடியாமல் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அது மாதிரிலாம் இல்லாமல் இந்த யோகம் இருக்கிறதுனால நீங்கள் உடனே கூட அந்த உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும் அரசாங்கத்துடைய அனுகூலம் கிடைக்கும் அவங்களுடைய நலத்திட்டங்கள்லாம் அவங்களுக்கு வந்து சேரும் இதெல்லாமே இந்த மாதத்தில் கிடைக்க போகுது அதுதான் முன்னாடி சொல்லியிருக்கேன் உங்களுக்கு அதனால் பெருமைப்படத்தக்க மாதமாக தான் இது இருக்க போகுது அதனால் எல்லா ராசிக்காரங்களுக்குமே இந்த பலன் பொருந்தும் எல்லாம் நல்லபடியாக நடக்கப்போகுது போகுது ஒவ்வொருத்தரும் பகை உணர்ச்சி உள்ளவங்களாக மனம் விட்டு பேசி ஒற்றுமையாக இருக்கக்கூடிய மாதமாக இது அமைய போகுது ஒருத்தரை பற்றி விமர்சனங்கள் பேசியிருந்தவங்களாம் இது வரைக்கும் அதை குறைச்சிக்கிட்டு வேண்டாம் நம்மளுக்குள்ளே நல்லபடியாக போயிடலாம் அப்படின்னு வருவாங்க இப்போ கூட நீங்கள் சமீபத்தில் பார்த்துருக்கலாம் ஒரு காவல் காவலருக்கும் ஒரு பேருந்து நடத்துனருக்கும் பிரச்சனை வந்து அவங்களே வந்து சந்தித்து அவங்களே ஒற்றுமை ஆகிட்டாங்க நம்மளால் ஏன் வீண் பிரச்சனை வரணும் அது மாதிரி தான் நிறைய விஷயங்கள் போகுது இந்த ஜூலை மாதத்தில் சண்டை சத்திரம் வந்தாலும் சமரசமாக கண்டிப்பாக முடியக்கூடிய மாதமாக இந்த மாதம் விளங்க போகிறது அது இல்லாமல் அந்த அண்டை மாநிலங்கள் அண்டை நாடுகள் மூலியமாக உள்ள பிரச்சனைகள்லாம் தீர்ந்து நம்மளுக்குள்ள எல்லாம் சுமூகமான உறவு ஏற்பட போகுது எல்லாம் வந்து மக்களுக்கு நல்ல மாற்றங்களாக இருக்க போகுது அதனால் இந்த மாதங்கள் வந்து இந்த மா ஜூலை மாதம் வந்து பொதுவாகவே எல்லோருக்கும் நன்மை செய்யக்கூடிய மாதமாக தான் இருக்க போகுதுன்னு சொல்லி இனிமே வந்து ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான சிறப்பு பலனை இப்போது பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி என்னுடைய உபாசன மகாவாராக்கு நான் வணக்கிறேன் ஓ மகிஷத் சண்டகாதிமிகை தன்னோ வாராகி பிரஜோதியாத் கும்பராசி நேர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க நிறைய பேர் கேட்டிருப்பீங்க பேசு அவங்களுக்கு போராத காலமாக இருக்குது கிரகங்கள் சரியில்லை ராசியிலே சனி ரெண்டில் ராகு எட்டில் கேது போதா குறைக்கு குரு வேற நாளில் போயிட்டார் எதுவுமே சரியில்லாமல் இருக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு தான் அவங்களுக்கு எல்லாம் சொல்லியிருப்பாங்க அதே மாதிரி நானும் சொல்லிட்டேன் என்ன இருக்குது அதாவது தோல்வி வந்தால் தான் வெற்றி அதே மாதிரி தான் கஷ்டம் வந்தால் தான் நல்ல நிலமை வரும் இன்பம் வரும் துன்பம் வந்தால் தான் இன்பம் வரும் அந்த வகையில் பார்க்கும்போது பொதுவாக இந்த ஜூலை மாத ராசி பலன் அந்த கிரகங்களுடைய அமைப்பு பிரகாரம் யோகத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக தான் அமைஞ்சிருக்கு அப்போது உங்களுக்கு மட்டும் ஏன் நல்லது செய்யாது கண்டிப்பாக நல்லது செய்யும் உங்களுக்கு ஜென்மத்தில் சனி இருந்தாலும் அந்த சனியாகப்பட்டவர் இப்போது வக்கரம் பெற்று விளங்க போக புரிகிறால் உங்களுக்கு நல்ல பலன்தான் வரும் கெட்ட பலன் குறைஞ்சிரும் அப்போது இது வரைக்கும் முடியாமல் இருந்தவங்க படுத்த இருந்தவங்க எதுவுமே செய்ய முடியாம இருந்தவங்க சோம்பேறிதாக இருந்தவங்க வீட்டில் திட்டு வாங்கிட்டு இருந்தவங்க எல்லாருமே இப்போது நல்லா எண்ணம் வரணும் ஜெயிச்சு காட்டணும் வெளியே போகணும் நாலு பேரை பார்க்கணும் நல்லது செய்யணும் நம்மளுடைய திறமையை காட்டணும் முன்னுக்கு வரணும் இப்படின்ற எண்ணம் தான் மேலும் இங்கே இருக்கும் அந்த வகையில் இப்போது உங்களுக்கு நடக்கப்போகுது அது இல்லாமல் உங்களுக்கு கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை இருந்தது அதனால் மன சஞ்சலமாக இருந்தது நம்ம கடன் வாங்கிட்டுமே கொடுக்க முடியணும் அதுக்கெல்லாம் வந்து இப்போது உறவினர் மூலிமா ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது உங்களுக்கு அந்த உறவினர் உங்களுக்கு ரொம்ப நீங்கள் அவங்களுக்கு உதவி பண்ணியிருப்பீங்க அந்த உறவினராக தான் இருப்பார் அவர் அவர் வந்து இப்போ உங்களுக்கு உதவி பண்ணுவார் அந்த மாதிரி காலகட்டங்கள் தான் இப்போ நடக்கப்போகுது அதுவும் இல்லாமல் உங்களுடைய சுய முயற்சியால் வெற்றி கிடைக்கும் அதுதான் உண்மையான விஷயம் அப்போது நீங்கள் தான் போய் பார்க்கணும் நீங்கள் தான் செய்யணும் நீங்கள் தான் யாராவது மீட் பண்ணணும் உங்கள் மூலியமாக தான் நடக்கணும் நீங்கள் யாரையோடைய தைவம் எதிர்பார்க்கக்கூடாது நீங்களாக போனீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி நிச்சயம் அது இல்லாமல் சகோதர முறையில் உதவிகள் கிடைக்கும் அது இல்லாமல் கணவன் மனைவி ஒரு வழியில் அவங்க வழியில் உதவிகள் கிடைக்க போகுது இவ்வளோ கஷ்டப்படுறியாப்பா இந்த பண்ணு அது செய் இது செய் அப்படின்னு சொல்லுவாங்க கணவன் வழி ஒருவழும் கிடைக்கும் மனைவி வழி ஒருவர்களும் கிடைக்கும் இது கண்டிப்பாக கிடைக்க போகுது அது இல்லாமல் நீங்கள் சிறு சிறு பயணங்கள் மூலயமா நற்பலனை அனுப்பிக்க போகிறீங்க அதான் நாலு பேர் பார்க்கணும் நாலு இடம் போகணும் சொல்லியிருக்கேன் இல்லையா அது செய்யணும் நீங்கள் அது செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும் உங்களுக்கு அது இல்லாமல் வீடு கட்டி அப்படி நின்றுனா அதுக்குண்டான முயற்சியில் இறங்கலாம் அப்படி கே கேட்கலாம் அதான் சொல்லிட்டேன் நீங்கள் சுய முயற்சியில் கேட்கணும்னு சொல்லியிருக்கேன் இப்போ கேட்டிங்கன்னா லோன் கிடைக்கும் இல்லைனா உதவி ஒத்தாசம் கிடைக்கும் அது மூலிமா நீங்கள் வீடை கட்டப்போவீங்க கீட்டு வீடை கட்டி முடித்து நல்ல நாளாக பார்த்து கிரக பேசம் பண்ணுவீங்க வா வாகனம் பழுதாகின்னே இருக்கும் அது ரிப்பேர் பண்ணி பண்ணி அழுத்து போயிருப்பீங்க அவங்களாம் கூட லோனில் வாங்கி அதெல்லாம் உதவி பண்ணுவாங்க வந்து புது வண்டி வாங்கலாம் இதேமாதிரிலாம் செய்யலாம் இப்போ உள்ள காலகட்டங்களில் இருந்தாலும் நேரங்காலம் போது எப்படின்னாக்கா அந்த புது வண்டின்றது இல்லையா புது வண்டிக்கு போல் செகண்ட் ஹேண்ட் வாங்கிக்கலாம் தச்சமயத்துக்கு அப்போ நல்ல நேரம் வரும்போது புது வண்டி வாங்கிக்கலாம் ஆனாலும் வாகனம் மாத்திரம் மாற்றி தான் ஆகணும் மாதிரி வீடு கூட கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி முடிச்சுட்டு இப்போ உடனே கிரைபேசம் பண்ணக்கூடாது நல்ல நேரங்காலம் வரணும் இல்லையா நல்ல நேரம் வரணும் இல்லையா அப்போ பண்ணிக்கலாம் அதுக்காக நீண்ட நாட்களில் வேணாம் ஒரு சில மாதங்கள் அதுதான் ஃபுல் வேண்டுல் அது மாதிரி பண்ணிட்டு வரலாம் மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நன்மை தான் நடக்கும் தீமை விலகிடும் எல்லாமே முன்னாடி தேந்திக்கிட்டு பண்ணுறது நல்ல விஷயத்தை தான் கொடுக்கும் அப்படி தான் உங்களுக்கு இப்போ நான் சொல்லிட்டு வரேன் அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வெளிவட்டார் பழக்கங்கள் சொல்லுது இல்லையா எதிர் வீடு பக்கத்து வீடு எல்லாமே வெளிவட்டார பழக்கழக்கங்கள் தான் அது மூலிமா கொஞ்சம் பிரச்சனைகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அவங்க நான் அனுசரித்து போகணும் பணிபுரிய இடத்துல அனுசரித்து போகணும் நீங்கள் ஒன்று சொன்னால் அவங்க ஒன்று கேட்பாங்க அது மாதிரி யார் அவங்க ஏதோ ஒன்று சொன்னாங்கன்னா இந்த காலில் வாங்கி இந்த காலை விட்டு போயிடணும் இல்லை யாரை கொடுத்தா வந்து கம்ப்ளைண்ட் உங்கள்கிட்ட சொல்லுவாங்க அதை நீங்கள் எடுத்துன்னு போயிட்டு வேறு இடத்துல சொல்லி அவங்கள மாட்டி விட்டிங்கன்னா அவங்க அவங்கள மாட்டி விட்ருவாங்க கண்டிப்பாக உங்களுக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துடும் அதனால் எது உங்கள் காதுக்கு வந்தாலும் அதை தவிர்க்கிறது நல்லது அதை கண்டுக்காமல் போகிறது தான் உத்தமமாக சொல்லப்படுது அது இல்லாமல் வந்து நீங்கள் இப்போது இருக்கக்கூடிய காலகட்டங்களில் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா உஷாராக இருக்கணும் எல்லா வகையிலுமே கண்ணில் வேர்க்கணை ஊற்றின்னு பார்க்கணும்னு சொல்லுவாங்கள்ல அந்த மாதிரி தான் போகல காலகட்டங்களுக்கு அதனால் உஷாராக இருக்கணும் பார்க்கணும் பழகணும் பழகிற விதத்துலையும் சரி நடைமுறைகளும் சரி நீங்கள் அது மாதிரி தான் இருந்துகிட்டு வரணும் இது மாதிரி பண்ணிட்டு வாங்க அது இல்லாமல் உங்களுக்கு வந்து இப்போது புதுவிதமான ஒரு அனுபவம் கிடைக்க போகுது அது வந்து உறவினர்கள் மூலிமா தான் கிடைக்க போகுது அந்த அனுபவத்தினால நீங்கள் பயன்பெறுவீங்க நல்ல எண்ணங்கள் வரும் நல்ல விஷயங்கள் நடக்கப்போகுது அவங்க மூலியமாக அவங்களுடைய முன்னேற்றம் டெவலப்மெண்ட் சொல்கிற இல்லையா அது நடக்கப்போகுது அப்போது உங்களுக்கு சந்தோஷமாக இருவீங்க அது இல்லாமல் நீண்ட நாள் தடையாக இருக்கிற விஷயங்கள்லாம் கொஞ்சம் குறைஞ்சி அது மூலிமா நல்ல விஷயம் தடை விலகி நல்ல விஷயம் போகுது அது மாதிரி வரப்போகுது இதெல்லாம் இங்கே கண்டிப்பாக எதிர்பார்க்க போகிறீங்க இது இல்லாமல் நீங்கள் வந்து சனிக்கிழமையில் சனீஸ்வர பகவான் வழிபட்டு வரணும் உடல் ஊனமுற்றவங்களுக்கு தானதூரம் பண்ணிட்டு வரணும் சிவ வழிபாடு ரொம்ப சொல்லப்படுது சிவன் வந்து நல்லா அவரை வணங்கி அவருக்கு அபிஷேகம் முடிஞ்சால் பஞ்சம் பண்ணலாம் இல்லைனா சிவன் கோயிலில் நிறைய விளக்குகள் போட்டு வரலாம் பதினொன்று இருபத்தி ஒன்று இது மாதிரி எண்ணிக்கையில் விளக்கு போட்டு வரலாம் நிறைய விளக்கு போட்டாலும் போட்டு வரலாம் ஏற்ப விளக்குகள் போட்டு வந்தால் ரொம்ப நல்லதாக சொல்லப்படுது அது இல்லாமல் வந்து நீங்கள் வந்து ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போகும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்து போகிறது ரொம்ப நல்லதாக சொல்லப்படுது அது இல்லாமல் இடம் விட்டு இடம் மாறக்கூடிய அமைப்பும் வரப்போகுது அதுலேயும் நீங்கள் அதுக்கு தயாராக இருந்துக்கிட்டு அது மாதிரி செய்ய செய்யணும்னு சொல்கிறேன் அது இல்லாமல் தகவல் தொடர்பு வெளிய இப்போ ஒரு ஃபோன்லேயே நல்ல விஷயம் வரும் இல்லையா லெட்டர் மூலிமா வரும் ஃபோன் மூலிமா வரும் அப்போல்லாம் வந்து நிறைய லெட்டர் மூலிமா தான் வந்திருந்தது இப்போ ஃபோன் மூலிமா நிறைய விஷயங்கள் வருது அந்த மாதிரி நல்ல விஷயங்கள் உங்கள் காதுக்கு கேட்கும் நல்ல தகவல் கேட்கும் அரசாங்கத்தால் கொஞ்சம் சில உதவிகள்லாம் ரொம்ப தட்டு போயிருக்கோங்க ரொம்ப நாளாக நீங்கள் எதிர்பார்த்துன்னு இருப்பீங்க அதெல்லாமே இப்போ உங்களுக்கு கிடைக்க போகுது அந்த அதன் பலனை நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க அப்போ ஓரளவுக்கு சந்தோஷமாக அடைவிங்க ஏன்னா அரசாங்கம் நம்மளுக்கு செய்யணுன்றது நம்மளோட மக்கள் ஆட்சி தானே இது இப்போ நடக்குது அதனால் மக்களுக்கு செய்கிறது தானே அரசாங்கம் அப்போ அந்த அரசாங்கம் மூலமாக உதவிகள் கிடைக்கும்போது உங்களுக்கு மட்டற்ற மகிழ்ச்சி அடைவீங்க சந்தோஷமாக இருப்பீங்க அது வந்து ஒரு பெரிய மனுஷன் மூலமாக கிடைக்கும் இல்லைன்னா நீங்கள் கூட இருக்கிற பழக்க வளர்த்து மூலமாக கண்டிப்பாக கிடைக்கும் இது மாதிரி போகுது உங்களுக்கு அது இல்லாமல் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வமாக என்ன சொல்கிறேன்னா அந்த தன்வந்திரி பகவான் ஏன்னா அடிக்கடி நோய் நொடிகள் பிரச்சனைகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அந்த தன்வந்திரி பகவானை வழிபட்டுவாங்க சனிக்கிழமையில் வழிபட்டுவாங்க பெருமாளுடைய அவதாரமாக விளங்கக்கூடிய அந்த பகவானை வணங்கிட்டு வாங்க அவருடைய கோவிலுக்கு போயிட்டு வாங்க இல்லை அவருக்கு அவர் மூலயமா நடத்தக்கூடிய யாகங்கள் அப்படி இருந்தால் அதில் போய் கலந்துங்க இல்லை நீங்கள் வசதி வாய்ப்புகள் இருந்தால் நீங்கள் பண்ணி அந்த யாகத்தில் பங்கு பெறுங்க இது மாதிரிலாம் பண்ணிவிட்டு வாங்க மிருத்துஞ்சீஸ்வரர் அப்படின்னு சொல்கிற அதாவது எம்மன் கிட்ட வந்து பறித்த உயர் கூட மீட்டு தருவார் அதுதான் மிருத்யஞ்சேஸ்வரர் இரவானேஸ்வரர் மிருத்துஞ்சேஸ்வரர் அப்படிலாம் அழைக்கப்படுகிறார் அந்த சிவபெருமான் வணங்கி விட்டுவாங்க மிருத்திஞ்சி மந்திரம் சொல்லிட்டு வாங்க இதெல்லாம் பண்ணிட்டு வாங்க கண்டங்கள் எல்லாமே விலைக்கு உங்களுக்கு வர விபத்துகள் ஆபத்துகள் எல்லாத்துலேயும் தப்பித்து வந்துடுவீங்க மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க தானோதரங்கள்னு பார்க்கும்போது உங்களுக்கு கும்பராசிக்காரங்களுக்கு ரொம்ப அறிவறுக்கத்தக்க வகையில் இருக்கக்கூடிய ஒரு எளியோர்கள் ஏழ்மையாக உள்ளவங்க அது மாதிரி உள்ளவங்களுக்கு இல்லாதப்பட்டவங்க அவங்களுக்கு உதவி பண்ணிட்டு வாங்க அப்போது கண்டிப்பாக நல்லது நடக்கும் அது வந்து விலங்காக இருந்தாலும் சரி மனிதர்வமாக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலுமே ஒரு இப்போ நாய்னா நாய் வெறி நாய் சொல்கிறோம் இல்லையா அது மாதிரி அதுக்கூட உணவு கொடுக்கலாம் அதுக்கெல்லாம் யாரும் தரமாட்டாங்க நீங்கள் அது கொடுத்துட்டு வந்தால் ரொம்ப விசேஷமாக இருக்கும் பறவைகளுக்கு உணவு கொடுத்துட்டு வாங்க அவங்களுக்கு பறவைகளுக்கு உணவு கொடுக்கும்போது நீர் வையுங்க அதே மாதிரி தான தர்மம் பண்ணும்போது சாப்பாடு கொடுக்கும்போது தண்ணி கொடுத்துட்டு வாங்க இது மாதிரி தான் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கெடுபலம் கொஞ்சம் நற்பலந்தான் ஏற்பட போகுது இப்போ நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்கள் இந்த இந்த மாதம் உங்களுக்கு நடக்கப்போகுது அது கவனமாக கடைபிடிச்சிவிட்டு வாங்க இது இல்லாமல் உங்களுடைய குழந்தை குட்டிகளுக்குலாம் கூட உடம்பு சரியில்லாமல் வாய்ப்புகள் வரப்போகிறனால அப்போ உடனுக்குடன் சிறு சிறு தலைவலி ஜோரம் அப்படின்னா உடனே போய் டாக்டர் பார்த்துருங்க அதெல்லாம் பண்ணிட்டு வாங்க இதெல்லாம் செஞ்சுட்டு வந்திங்கன்னா கண்டிப்பாக இந்த ஜூலை மாதம் பலன் வந்து உங்களுக்கு நல்லது தான் நடக்க போகுது நான் சொன்ன இறை பரிகாரங்கள் தான தர்மங்கள் இதெல்லாம் செஞ்சுட்டு வந்திங்கன்னா எல்லா நாளும் பெற்று வாழப்பிறேன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன் கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்